அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். மக்களே, இப்போ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம myv த்ரீயோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து நீக்கிட்டாங்க. அது தெரியாமல் நிறைய பேர் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் போய் ப்ளே ஸ்டோரில் பார்த்தா ப்ளே ஸ்டோரில் அந்த ஆப் இல்லாதனால நிறைய மக்கள் வந்து கவலையில் இருப்பீங்க. மக்களே, அதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது, எப்படி நம்ம டவுன்லோடு பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இங்கே இப்போ உங்களுக்கு வந்து குரோமில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ண தெரியல அப்படின்னா ஒரு சிம்பிளான மெத்தட் மக்களே, நீங்கள் உங்களுடைய ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டுங்க. ப்ளே ஸ்டோர் போனதுக்கப்புறம் ஷேர் மீ அப்படின்ட்டு டைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஷேர் மீன்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன் மக்களே. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா சென்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த சென்டை வந்து கிளிக் பண்ணுங்கள் மக்களே. இந்த சென்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு அந்த இது மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கும். ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் வரும். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஆப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு myv three ads app வந்து இதில் இருக்கும். அதாவது உங்கள் மொபைலில் நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஆப் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது என்ன பண்ணுறீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. மறுபடியும் யார் செல்லில் உங்களுக்கு இல்லையோ, இப்போ எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ என்னோட மொபைல் வந்து நான் வந்து myv three வந்து நான் என்ன பண்ணுறேன், அன்இன்ஸ்டால் பண்ணுறேன். அன்இன்ஸ்டால் ப அன்இன்ஸ்டால் பண்ணுறேன் பாருங்க மக்களே. இப்போ அன்இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்போ வந்து நானும் வந்து அதை ஏற்றுறேன். நம்ம ஷேர்மி ஆப்பை வந்து நானுமே ஏற்றுறேன். நீங்கள் அதே ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் ஷேர்மிங்கிற ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அலோ பர்மிஷன்லாம் கேட்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஷேர்மி ஆப்பை டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் அலோ பர்மிஷன் நிறைய கேட்கும் மக்களே. இந்த அலோ பர்மிஷன் கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சென்டு ரிசீவ்னு வரும். அதாவது எந்த மொபைல்லேருந்து நீங்கள் வந்து அனுப்புகிறீங்களோ, இப்போ வந்து நல்லா பார்த்துக்குங்க, நான் வந்து இந்த மொபைலில் இருந்து இந்த மொபைலுக்கு வந்து நான் myv three app வந்து சென்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இதில் தான் நான் அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், இதுக்கு வந்து சென்ட் பண்ண போகிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்டை கொடுங்க. சென்டை கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணதுக்கப்புறம் myv three ads app இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா இங்கே சென்ட்டுன்னு வரும். சென்ட்டுன்னு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ப்ளூடூத்து, இந்த ஏரோப்ளேன் மோடு, அதாவது ஒய்ஃபை ஆனில் வைக்குமா கேட்கும். அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கிங்க.
ஆன் ஆன் பண்ணிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒய்ஃபையும் ஆனில் இருக்கணும், நீங்கள் ஆன் பண்ணிக்கிங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கேனர் வந்து காமிக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த மொபைலுக்கு சென்ட் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் வந்து ரிசீவ்டு கொடுத்துருங்க. ரிசீவ்டு கொடுத்துட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒய்ஃபை ஆன் பண்ண சொல்லும். சரிங்களா? இப்போ ஒய்ஃபை ஆன் பண்ண சொல்கிறதுனால அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பர்மிஷன் கேட்கும். அலோவ் பர்மிஷன் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து இந்த கியூஆர் கோடு மாதிரி உங்களுக்கு காமிக்கும். அந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மொபைலில் இருந்து இந்த மொபைலுக்கு உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்துடும் மக்களே. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவை முழுமையாக தெரியலனா கூட முழுமையாக ஒரு தடவை பார்த்துக்குங்க. அது வந்து மக்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த மொபைலில் இருந்து நமக்கு இந்த மொபைலுக்கு வந்து சென்ட் ஆகுது, சென்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள் மக்களே. சென்ட் ஆயிடுச்சு மக்களே. இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைலை வந்து நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். செட்டிங்கில் போய்க்கிங்க, உங்களுக்கு அலோ பர்மிஷன் கேட்கும். அலோ பர்மிஷன் கொடுத்துட்டு இன்ஸ்டால் கொடுக்குறேன். பாருங்கள், ரன் ஆகுது ஆப்பு. மக்களே கொஞ்சம் லேட் ஆகும் மக்களே, கொஞ்சம் லோடிங் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் அந்த பழையபடியும் உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய பாஸ்வேர்டு, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நான் கொடுக்க போகிறேன். கொடுத்தோன்னே பாரு மக்களே, என்னோட வந்து என்னுடைய இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? என்னோடய ஐடி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களோட ஆட்ஸை வந்து நீங்கள் வந்து உங்களோட சீலிங் லிமிட் வந்து நீங்கள் வந்து அன்னன்னைக்கு உங்களோட சீலிங் லிமிட் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி மக்களே. டவுட்னா இந்த வீடியோ மறுபடியும் இன்னொரு தடவை பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து இந்த லிங்க்கு கொடுக்குறேன் நான். சரிங்களா? இந்த கூகுள் குரோமில் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு கொடுக்குறேன். அதையும் பயன்படுத்தி நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி மக்களே, நன்றி. யாரும் பதட்டப்பட வேண்டாம். நம்மளோட நிறுவனம் ஓடி போகிற நிறுவனம் கிடையாது. மக்கள் யாரும் கவலைப்பட வேணாம் மக்களே. நன்றி மக்களே, நன்றி.